Hello friends, welcome to CasualwithBM channel. இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் 4 TNPSC group 4ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? அந்த அப்டேட் வந்து 2 நாள் முன்னாடி வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு நோட்டிஃபிகேஷன் TNPSCலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு என்ன படிச்சிருக்கணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எவ்வளோ வேகன்சி இருக்குது, எப்படி கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரிஞ்சிருக்கு, சேலரி எவ்வளோ அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், TNPSCல இருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். என்ன போஸ்டிங் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா assistant public prosecutor grade 2. ஓகேவா? இந்த கேட்டகரியில் தான் கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம்முக்குமே வந்து தனியாக இடஒதுக்கீடுகள் வந்து இருக்குது. யார்கிட்டயாச்சும் PSTM certificate ஆன்லைனில் வாங்குறது இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஏன்னா இப்போது எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே ஆன்லைனில் அப்டேட் பண்ணது வந்து கேட்குறாங்க. ஓகேவா? ஆல்ரெடியே நீங்கள் ஸ்கூலில் நேரில் போயிட்டு வாங்கியிருந்தாலும் சரி, ஆன்லைனில் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிளாக தான் வந்து அப்டேட் பண்ணலாம். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி தரேன். அதே மாதிரி இங்கே கம்யூனிட்டியுமே வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரிச்சிருக்காங்க இல்லையா? ஆன்லைனில் வாங்கின கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இப்போ அப்டேட் பண்ணிகிட்டே வந்து வராங்க. அதுவும் யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள். அதாவது உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதுக்குமே நீங்கள் WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இதற்கு வந்து டோட்டலாக 61 வேகன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Assistant public prosecutor grade 2. ஓகேவா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து 26 ஏஜ் கம்பல்சரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் SC, ST, BC, MBC அவங்கெல்லாம் வந்து இருந்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது. எந்த ஏஜ் லிமிட் இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். பட் மினிமம் நீங்கள் 26 வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இதே ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 சொல்லியிருக்காங்க. இதே PWD, ex service man, destitute விடோக்கெல்லாம் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதர்ஸ்க்கு மட்டும்தான் அது. இதே நீங்கள் BC, MBC, SC, ST எந்த கேட்டகரியாக இருந்தாலும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது. எந்த ஏஜாக இருந்தாலும் தாராளமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேச்சுலர் டிகிரி, அதாவது பிஎல் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அந்த கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் கம்பல்சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கிரிமினல் கோர்ட்டில் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், குறைஞ்சபட்சம் 5 இயர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதே வந்து தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டே கண்டிஷன் தான். ஒன்று வந்து பிஎல் டிகிரி முடிச்சிருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் கிரிமினல் கோர்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்கணும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸாச்சும் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை எப்படி தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன் இருக்குது, அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்குது. இது மூணுத்துலேயுமே வந்து நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? கம்யூனிட்டி வைஸும் வேகன்சி பிரியுது, அதையுமே நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் தாராளமாக நீங்கள் எப்படி டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி தாராளமாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுற வீடியோ யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் டிசம்பர் 31 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கான எக்ஸாம்ஸ் எல்லாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15ஆம் தேதி வந்து இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. காலையில் 9:30 மணிலேருந்து 12:30 மணி வரலும். எக்ஸாம் சென்டர்லாம் உங்களுக்கு லேட்டராக தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. சரியா? அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போது மொத்தம் 61 வேக்கன்சி. போன வாட்டி 43 44 சில்லற வேக்கன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி 61 வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், குவாலிஃபிகேஷன்ஸு எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் ஆகிறவங்க நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதில் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? அதுலேயுமே நீங்கள் பார்த்து அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனு. காம்படிஷனுக்குமே வந்து இது லெஸ்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து பிஎல் டிகிரியுமே முடிச்சிருக்கணும், 5 இயர்ஸு கிரிமினல் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணுன்றதுனால காம்படிஷன் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து எல்லாருமே வந்து எலிஜிபிள் இருக்கிறவங்க தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். அது ஃபஸ்ட்டு கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா மற்றவங்களுக்கு, அதனால் வந்து ஷேர் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.